வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுநூத்தி எண்பதாவது புகழாகும். திருவக்கரை இறைவனுடைய பண்ணாகும். தனன்னா தனன்னா தன தனன தன தனன்னா தனன்னா தன தனன தன தனனா தனனா தன தனன தன தனதான. விழியா கனி போலுள்ள கன பொற்றன முலைமா பகமேலுள துணி சற்றது பிறை மூடிய மேகமென விலக்கிடும் நிலை காட்டி பிரியா முறை போலுள உறவற்றவர் எனவாய் மொழி பேசியும் இருகை பொருள் பெருமோர் விலைமாதர் அனுபவத்தினில் அலையாதும் அழகாய் அவர் மேல் செய்யும் உறவிற் சுகம் எழவே புவிமேல் மகன் மகள் பெற்றிட அறிவாய் பலரால் மகிழ வளர்த்தவர் அது தேவை அணியாய் பெறவே மதிநிதியுற்றுயர் உரின் யான் உனையே அருணகிரி தமிழ் அருள் போல் புகழ் பாடலும் எழுதி சொல்ல மறவேனே. பொழியா மழை நீரளவு வடிக்கிற விழிநீர் முருகாதனை அகற்றல் எப்போ பொழுதே செய்வா என களமெத்திய அடியார்கள் புவிமீ நிதமாய் நிதமும் இருக்கவும் அருளோர் அருளே பெரிய அரக்கர்கள் புடை சூழிடரா நலிபடும் இக்குறை விட வேண்டி வழியா வழி நீ செய்யன துதிக்கிற சுரசூழ் சிறை மீளவும் அவுணர்குடி வடிவாகவும் அமர் புரிவிற்படை குலதீரா வனமானுடு தேவஹரி தனை திரு மணமே செய்ய நீடொரு திருவக்கரை வளர்வாகிய சீருள அழகில் சிவ பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.